மேக்கஸ் ஹப் என்பது ஐந்து வயது முதல் இருபத்தி ஐந்து வயது வரையிலான மாணவர்களுக்கு அனுபவ கற்றலை வழங்கும் ஒரு ஸ்ட்ரீம் கல்வி ஆய்வகமாகும் டாக்டர் ரமணன் ராமநாதன் மேக்கஸ் ஆய்வகத்தை திறந்து வைத்து மேக்கஸ் ஹப் வாரியத்தை தொடங்கினார் இதன் மூலம் அடிப்படை மின்னணுவியல் முதல் ஏஏ இயக்கப்பட்ட பயன்பாடுகள் வரை தயாரிப்புகள் தயாரிக்கப்படுகின்றன ஸ்ரீபிரியா கௌஷிக் ஸ்ட்ரீம் வழிகாட்டிகளாக பெண்களை மேம்படுத்துவதற்காக உமன் இன் ஸ்ட்ரீமை தொடங்கினார் இது பெண் மாணவர்களின் பங்கேற்பையும் தொழில் தருவாய் பங்கேற்பையும் அதிகரிக்க நோக்கம் மாக்க கொண்டுள்ளது எக்ஸ்பிரிமெண்டர் மற்றும் மெகஸ்கப் நிறுவனம் இணைந்து மூன்று லட்சம் மதிப்புள்ள சயின்ஸ் இன் ஆக்ஷன் திட்டத்தை மசக்காளிப்பாளையம் கார்ப்பரேஷன் பள்ளிக்கு நன்கொடையாக வழங்கியது இந்த திட்டம் அனுபவ கற்றல் மூலம் அறிவியலை கற்றுக்கொள்ள மாணவர்களை ஊக்குவிக்கிறது வணக்கம் என் பேர் விஜயகுமார் இவர் என்னோட கோபவுண்டர் பரணிதரன் நாங்க வந்து மேக்கஸ் ஹப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஸ்டார்ட்அப் அப் ஒன்று உருவாக்கி இருக்கோம் இந்த ஸ்டார்ட்அப் வந்து எஜுகேஷன் ஸ்பேஸ்ல ஒர்க் பண்ணுறதுங்க இங்க என்ன பண்றோம்னா குழந்தைங்க ஒரு மினிமம் ஒரு அஞ்சு வயசுல இருந்து காலேஜ் ஸ்டூடண்ட்ஸ் வரைக்குமே வந்துட்டு நாங்க வந்து பேசிக் சயின்ஸ் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் டெக்னாலஜி எல்லாமே சொல்லி இங்க சொல்லி தருதுல என்ன டிஃபரன்ஸ் ரெண்டு வந்து இம்பார்ட்டன் டிஃபரன் மெத்தடாலஜில பண்றாங்க நார்மலா ஸ்கூல்ல சொல்லி கொடுக்கறது வந்து நம்ம கிட்ட இருக்கிற நாலேஜை ஒரு டீச்சர் வந்து அந்த நாலேஜை வந்து ஷேர் பண்ணுவாங்க அது அவங்க லேர்ன் பண்ணிக்கிறதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கறதுக்கு அந்த டீச்சரே ஒரு மென்டரா மாதிரி சொல்லி கொடுக்கற மாதிரி ஒரு மாடல் மாத்திருக்கும் அது ஃபர்ஸ்ட் செகண்ட் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து லேர்ன் பண்ணி க்கான டைம் ஃப்ரேம் எதுவும் இல்லை எங்ககிட்ட ஸோ அவங்க அவங்களுக்கு எப்போ வேணுமோ அப்போ வந்து கத்துக்கிற மாதிரி ஒரு டைம் ஃப்ரேம் மாடல் வச்சிருக்கோம் எங்க கோர்ஸோட கரிக்குலமோட ஃப்ரேம் ஒர்க்கும் வந்து ஃப்ரீயா இருக்கு ஸோ அவங்க எப்போ அவங்களுக்கு எப்போ தேவையோ எப்போ இஷ்டமோ அந்த மாதிரி வந்து கத்துக்கலாம் ரெண்டாவது வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எவ்வளவு நாள் வேணா டைம் எடுத்துக்கலாம் ஸோ ஒரு மாசத்துக்குள்ள படிக்கணும் எக்ஸாமினேஷன் பேஸ்டா அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே கிடையாது அவங்களோட ஃப்ரீ டைம்ல அவங்களோட கம்ஃபர்ட் லெவல்ல படிக்கலாம் இதுக்கு எந்த மெஷர்மெண்ட் சிஸ்டம் வைக்கணுமோ அவங்க அதை அச்சீவ் பண்றாங்க அந்த கோல்ஸ் அச்சீவ் பண்றாங்க அப்படிங்கறத மெஷர்மெண்ட் சிஸ்டம் அவங்க புரிஞ்சதுக்கான சிஸ்டமா நாங்க பில்ட் பண்ணி இதை ப்ரோக்ராம் கரிக்குலமா கன்வெர்ட் பண்ணிருக்கோம் இட்ஸ் ஃபுல் ஃபிளேபுங்க பேசிக் சயின்ஸ்ல இருந்து டாப் அண்ட் டெக்னாலஜி வரைக்கும் எல்லாமே சொல்லிக் கொடுக்குறோம் வந்து டாக்டர் ரமணன் ராமநாதன் அடல் இன்குபேஷன் மிஷன் அப்படிங்கறதோட பவுண்டரா இருந்தாரு டிங்கரிங் லேப்ஸ் வந்து இருக்கு அந்த டிங்கரிங் லேப்ஸோட ஃபவுண்டேஷன் வருது கணக்கான அட்டல் இன்குபேஷன் சென்டர்ஸ் வந்து என்ஜினியரிங் காலேஜஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அது எல்லாமே சாரோட அந்த மிஷன்ல இருந்து வந்து இனிஷியேட் பண்ணி சார் லீட் பண்ண ஒரு थैंक यू विजय कुमार एंड आई एम वेरी वेरी हैप्पी टू बी हियर ஏன் as the honorable prime minister mr modi has been saying here country of 1.4 billion people and we have close to about 300 million people in the middle class rising economy but நம்ம வந்து Because of being a youthful country where more than 65% of our country is under 35 years old, uh, we have an opportunity to bring another 300 million people. இன் டு மிடில் கிளாஸ் ரைசிங் அது பண்ணணும்னா வி நீட் டு நேஷன் பை இன்பியூசிங் இனோவேட்டிவ் மைண்ட் செட் இந்த சொல்ற மாதிரி அண்ட் அப் டூ அவர் அவங்க எப்படி கிரியேட்டிவ் மைண்ட் செட் Which can use the technologies of tomorrow. If a of technology advancement, technology has become very advanced. But affordable and accessible. 3D printing, robotics, IoT, miniaturized electronics, augmented reality, virtual reality. Idalna affordable, accessible technology at a school level. Adnala than 10,000 tinkering labs have been set up in schools so that you can infuse this uh, innovative maker type of thinking. Maker na the maker is the first step towards any manufacturing or any creation of a product or a service or a startup creation. So in the knowledge, when you get a lot of theoretical knowledge in schools, rote learning number they become experts. But how do you Use that knowledge and apply it for creating new products, new services, to create new jobs, to create new startups. And the opportunity is the biggest opportunity that India has. And we need to ensure that we capitalize on that. Upper in the makers' hub with the mentoring approach. See, mentoring and teaching lab different. Teaching, le we impart whatever knowledge we have on the theory part. Mentoring, le we allow the student to blossom and learn for themselves how to further learn, learning to unlearn, and learning to further learn, relearn. வெரி இம்பார்டன்ட் டுஸ் வேர் டெக்னாலஜி அட்வான்சிங் ரீஇமாஜின் வேர்ல் in many different ways and as you reimagine the world you create new opportunities and new jobs and india 11 is very important whether it is a girl student or a boy student and we have uh, miss kaushik who is going to talk more about the girl students and empowerment of girl students but that is a 1.4 million schools in our country larga. and we have 10500 engineering institutions and related institutions how do you ensure that these students are empowered with the tools, technologies, and knowledge to enter the world of tomorrow and create an impact for tomorrow. Adilada in the Makers Hub and all of these initiatives which Vijay Kumar has set up here is very important. In addition to whatever the government is doing, the private sector and private universities have also to embark on such initiatives so that it will spread and it will create the positive impact for all the people. So, our uh, Chandamagri, uh, uh, there is a mission called the Atal Innovation Mission. And, and the focus of the Atal Innovation Mission is how do you ensure that 70% of the government and government aided schools and 70% of girls and co-ed schools get Atal Tinkering Labs. So if you see all the 10,000 labs, uh, 715 districts are country. Lab, in all these districts, we have ensured that more than 70% are in government government aided schools and in uh, girls and co-eds. So this this is completely been done as grants to the schools. The government gives a grant of 20 lakhs uh, over a period of five years with 10 lakhs for the setting up of the lab and then the remaining 10 lakhs for sustaining it and improvising on it. the private sector has an important role to play. They can contribute. They can adopt tinkering labs. They can be mentors. So we created a mentors of change network in India. விச் இஸ்ன் தௌசண்ட் பீப்பி ரெஜிஸ்டர்ட் சிக்ஸ் தௌசண்ட் மென்டர்ஸ் அண்ட் அலோகேட் டுங்கனால டீச்சர்ஸ் டோன்ட் நீட் டு அவங்களுக்கு அந்த நாலேஜ் இருக்காது இந்த லேட்டஸ்ட் டெக்னாலஜி பத்தி பட் மென்டர்ஸ் ரிசர்ச் மல்டிநேஷனல் கம்பெனி அவங்க வந்து அண்ட் தே வில் ஹெல்ப்ஸ் இந்த மாதிரி அண்ட் டெக்னாலஜி ஒரு இன்ஸ்பயர் அந்த ப்ரோக்ராம் மூலமா அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இனோவேஷன் கிரியேஷன் இதெல்லாம் ஒரு லாஜிக்கல் ஸ்டெப் பை ஸ்டெப் போறதுக்கு மெனி ப்ரோராம் அப்படின்னு Uh, they are adding another 50,000 tinkering labs. The government has already approved that. Was announced by Dharmendra Pradhan also just last week. So this is important initiative, and it will be run by the combination of Atal Innovation Mission and the Ministry of Education. So uh, there are many initiatives related to that. More private sector participation. AI curriculum will introduced. Because AI has become center stage now, and it has become a reality. So every one AI curriculum introduce introduced in these tinkering labs. And how do we create uh, that expertise and capability to create innovation? Using AI, other Secondly, how do we then link them up with the incubators and the other ecosystem? Because at the end of the day, students will go to the university. University like you should have an ecosystem to support their innovative capability. why incubators are being linked to tinkering labs or you know uh, through various programs and various channels. In the linkages, there is a continuous flow, stream, you know, inclusive are science, technology, research, engineering, arts and maths. So, adnaliya, you can see that innocon and special. ஆக்சுவலா விமன் இன் ஸ்ட்ரீம் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க இன்னோவேட்டர்ஸ் ஆர் இம்பார்ட்டன்ஸ் ஸ்ட்ரீம்ங்கிற ஒரு கான்செப்டே வந்து நிறைய இன்னோவேட்டர்ஸ் வேணும் சார் சொன்ன மாதிரி ஜாப் சீக்கர்ஸ் இல்லாம ஜாப் ப்ரொவைடர்ஸா மாறும் இந்த ஜாப் ப்ரொவைடர்ஸா யார் மாறுவாங்க இந்தியா பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது பெண்கள் தான் சோ இந்த ஐம்பது பெண்களை விட்டுட்டு நாம இந்த கண்ட்ரிய க்ரோ பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா முடியாது ஓவரால் கான்பிடன் வந்து எல்லாரும் சேர்ந்து க்ரோ ஆனால்தான் முடியும் எந்த நாடுகள் பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்காம அவங்களை குரோ பண்ணாம வச்சிருக்கோம் இந்த உலகத்துல அந்த நாடுகள் எல்லாம் வளர்ச்சி அடையவே கிடையாது இது வந்து நாம சொல்ற ஸ்டடி இல்ல ஹார்வர்ட்ல இருந்து எல்லா யூனிவர்சிட்டி எல்லா பிசினஸ் பிஸ்னஸ் வந்த ஸ்டடி ஸோ பெண்களும் சேர்ந்து க்ரோ ஆனா தான் ஒட்டு மொத்தமா அந்த நேஷன் வந்து ஸோ இந்தியாவை பொறுத்து மட்டும் இப்போ பெண்கள் வந்து நிறைய ஆண்டர்பினர்ஸ் இருக்காங்களா இருக்காங்க இப்போ ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி பாத்தீங்கன்னா ஒரு முப்பது அப்ல வந்து ஏதாவது ஒரு டைரக்டர் விமனா இருக்கக்கூடிய ஸ்டார்ட்அப்ஸ் அப்படின்னா இருக்காங்க முப்பது சதவீதம் இருக்காங்க பட் ஒரு டைரக்டர் இருந்தா அது பெண்கள் லீட் பண்றதாங்கிறது சந்தேகம் தான் பிப்டி ஒன் பர்சன்ட் நபர் இருந்தா தான் விமன் இதை தவிர்த்து என்ன அப்படின்னா ஓவரால பாத்தீங்கன்னா கார்ப்பரேட் லெவல்லயும் நீங்க க்ரோத் பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து டாப் யூனோ மேனேஜ்மெண்ட்ல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா வேர்ல்ட் ஓவர் இது நாம இந்தியா மட்டும் இல்ல வேர்ல்ட் ஓவர் பெண்கள் வந்து அஞ்சு சதவீதம் கம்பெனி கம்மியில தான் பெண்கள் வந்து டாப் லெவல்ல மேனேஜ்மெண்ட் லெவல்ல வளர போறாங்க சோ அந்த ஒரு கிளாஸ் சீலிங் சொல்லுவாங்க ஒரு லிமிட்க்கு மேல க்ரோ பண்ண முடியும் ஆண்டர்ஷிப் தான் கண்டிப்பா நம்ம நாட்டுல வந்து ஆகணும் இருக்கு ஏன்னா அத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க எல்லாருக்கும் நாளைக்கு நம்ம வேலை வாய்ப்பு கொடுக்க முடியுமா முடியாது இப்போ அண்டை நாடுகள் யூஎஸ் எல்லாம் நிறைய பேர் போயிட்டு இருந்தாங்க இப்போ நம்மள அந்த நிலைமை தெரியும் என்ன ஸோ ஆண்டர்பிரினியர்ஷிப் நம்ம க்ரோ பண்ணனும் அப்படின்னா இன்க்ளூசிவா விமனையும் க்ரோ பண்ண வைக்கணும் விமனுக்கு நேச்சுரலாவே கன்ஸ்ட்ரென்ஸ் இருக்குங்க டைமிங் கன்ஸ்ட்ரென்ட் இருக்கு ஃபண்டிங் அவைலபிலிட்டி கன்ஸ்ட்ரென்ஸ் இருக்கு ஃபியூச்சர் அவங்க பிஸ்னஸ் வந்து அவங்க அதுல டியூன் ஆகாததுனால சின்ன வயசுல இருந்து நீங்க டாக்டர் ஆறீங்க இன்ஜினியர் நிறைய பேர் கேட்டு வளர்த்து எத்தனை ஃபேமிலிஸ்ல நீங்க பிசினஸ் ஆப்ஷன் கொடுத்து பிசினஸ் பிசினஸ் பண்ற பண்றியா அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் நம்ம கொடுக்காம ஆண்டர்பிரினியர்ஷிப் நீங்க காலேஜ் முடிச்சிட்டு ஆரம்பிக்கிற விஷயம் மட்டும் கிடையாது அதோட அந்த உணர்வு வந்து ஒரு ஏழாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ்ல இருந்தே நம்ம குழந்தைகள்ட்ட நம்ம க்ரோ பண்ணி வச்சாதான் அவங்க வந்து காலேஜ் முடிக்கும் போது அந்த மைண்ட் செட்ல வருவாங்க நம்ம திடீர் காலேஜ் முடிச்ச அப்புறம் பிசினஸ் ஆரம்பிக்கிறேன்னா ஒன்னு காலேஜுக்கு நம்ம ஸ்பெண்ட் பண்ணிருப்பாங்க பேரண்ட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணிருப்பாங்க காலேஜ் முடிச்ச அப்புறம் திருப்பி எனக்கு ஒரு லட்சம் கூட அஞ்சு லட்சம் கூட பிசினஸ் ஆரம்பிக்கிறேன்னா பேரண்ட்ஸ் ஆல் அஃபோர்டபிலிட்டி இருக்காது எஸ்பெஷலி கேர்ள்ஸ் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் போது டேர் ஒன் சிட்டிஸ் ஆனும் பரவாயில்ல நீங்க டேர் டூ அண்ட் ரூரல் ஏரியாஸ் வந்தீங்கன்னா ரொம்ப சோ இந்த மன மாற்றம் வந்து எங்க இருந்து தூங்கணும் அப்படின்னா ஒரு ஏழாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ்ல இருந்து அந்த குழந்தைகளுக்கு ஆண்டர்பிரியர் ஆற இன்ட்ரெஸ்ட் இருக்கா அவங்களுக்கு அந்த எபிலிட்டிஸ் இருக்காங்கறது அசஸ்மெண்ட் என்னத்துக்கு இல்லாம அசஸ்மெண்ட் வந்துருச்சு நீங்க கேரியர் கவுன்சிலிங் வாங்க அசஸ்மெண்ட் வாங்க சோ இட் அசஸ் இன் தோஸ் சில்ட்ரன் ஹூ ஷோ சைன்ஸ் ஆஃப் ஹையர் கோஷன் ஆண்டர்பிரியூரல் கோஷன் அந்த அந்த மாதிரி சில்ட்ரன் செலக்ட் பண்ணி அங்கே இருந்து நம்ம ட்ரெயின் பண்ணிட்டு வரணும் வித்வுட் ஜெண்டர் பயஸ் இவங்க இதுக்கு முடியும் இவங்களுக்கு இது முடியாது நம்ம மனசுல நம்ம நினைச்சோம் அப்படின்னா அங்கேயே வந்து அந்த இந்த செக்ஷனோட க்ரோத் கம்மியாயிடுது சோ வி ஹாவ் டு க்ரோ டுகெதர் வீட்டை விட்டு வெளியில வந்துட்டோம் அப்படின்னா ஜெண்டருங்கிற ஒரு விஷயம் நம்ம பார்க்க கூடாது எல்லாருமே சோ ஆஸ் மச் அஸ் பாசிபிள் வி வாண்ட் அ சொசைட்டி டு சப்போர்ட் இதுல தான் நம்ம வந்து வி ஆர் ஆல்சோ இன் விமன் ஸ்வயம் ஒரு ப்ரோக்ராம் ஸ்வதேஷி விமன் அண்ட் யூத் எம்பவர்மெண்ட் மிஷன் அப்படின்னு நடக்கிறோம் வேற ஆண்டர்பிரினர் நிறைய கேள்வி இருக்கு ஸ்டார்ட் அப் எல்லாரும் பண்ணிடலாம் ஆரம்பிச்சிடலாம் ஆனா அந்த ஸ்டார்ட் அப்ப வந்து சக்சஸ்ஃபுல்லா எண்பத்தஞ்சு ஸ்டார்ட்அப் இன்னைக்கு ஃபெயில் ஆகுது ஏன் ஃபெயில் ஆகுது ஆரம்பிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸி ஆனா அதை வளர்த்தி அதை சஸ்டெயின் பண்ணி தான் இன்னைக்கு கஷ்டம் நம்ம ஸ்டார்ட் அப்ஸ்க்கு மட்டும் சொல்றோம் இந்த எஸ்எம்இ கேட்டகரியில வர எல்லாருக்கும் தெரியும் அந்த கஷ்டம் தெரியும் அது எப்ப வேணா எப்படி வேணா போகலாம் பட் அதெல்லாம் சப்போர்ட் பண்றதுக்காக தான் நிறைய ஆர்கனைசேஷன்ஸ் இந்தியா முழுக்க இன்னைக்கு மஷ்ரூம் ஆயிருக்கு சொல்ற மாதிரி மென்டரிங் பண்ணறதுக்கு கவர்மெண்ட் கிராண்ட்ஸ் என்ன அவைலபிள் இருக்குன்னு பாக்குறதுக்கு நீங்க லோன் எங்க அப்ளை பண்ணலாம்னு பாக்குறதுக்கு ட்ரேட்மார்க் ஐபி நீங்க இனோவேஷன் பத்தி பேசுறோம் ஆனா நீங்க சைனாவை கம்பேர் பண்ணா அவங்களோட ஒன் டென்த் அளவு பேட்டன்ட் கூட இந்தியால ரெஜிஸ்டர் ஆகுது இல்ல ஐபி ப்ரொடெக்ஷன் இஸ் பிக் இஷ்யூ பேட்டன்ட் ப்ராசஸே வந்து இந்தியால வந்து இட்ஸ் மோர் லிட்டில் மோர் கம்பர்சம் லிட்டில் மோர் டைம் டேக்கிங் தேன் அதர் கண்ட்ரீஸ் யூஎஸ் அண்ட் சைனா நிறைய பேட்டன்ஸ் ஃபைல் பண்ணிட்டு இருக்காங்க இந்தியால ஏன் அவ்வளவு பேட்டன்ஸ் இல்ல சோ இனோவேஷன் வந்தாலே நம்ம பேட்டன் நம்ம இனோவேட் பண்றதை நம்ம பாதுகாக்கக்கூடிய ஈகோ சிஸ்டம் சோ இதுக்கெல்லாம் வந்து நிறைய ஆர்கனைஸ் Are helping. We are also one such organisation uh, who's helping uh, uh, these kind of uh, requirements, especially focused around women and youth.